இமயமலை மேல அடுக்கடுக்கா இருக்கிற ஐஸ் மலைகளை எல்லாம் தாண்டி சீனா பார்டர்ல சிவபார்வதி சொரூபமா நிக்கிற ஆதிகைலாஷ் பார்க்கணும்னா நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில இருந்து ட்ரெயின்ல கிளம்பி 2 நாள்ல டெல்லி போறோம். அங்கிருந்து பஸ்ல ஏறி நாள் முழுக்க பயணம் பண்ணி பித்தோரகர்ல ஒரு நாள் ஸ்டே பண்றோம். நாலாவது நாள் இமயமலை மேல இருக்கிற டார்ச்சுலாங்கிற ஊர்ல medical permit, inner line permit எல்லாம் வாங்கிட்டு பார்டரை தாண்டி நேபாள நாட்டு மார்க்கெட் சுத்தி பார்க்கிறோம். அஞ்சாவது நாள் டார்ச்சுலாவில இருந்து ஜீப்ல புறப்பட்டு அற்புத மலை வழிப்பாதையில ஆதிகைலாஷ் பார்க்க கிளம்புறோம். போற வழியில இருக்கிற குந்தி தேவி மலை தரிசனம் பண்றோம். அற்புதமான அந்த மலை வழிப்பாதையில மிலிட்டரிகாரங்க பெர்மிஷனோட கணபதி நலாங்குரோடைய தாண்டி போய் 16,500 அடி உயரத்துல சிவபார்வதி சொரூபமா அருள் தர்ற ஆதிகைலாயத்தை தரிசனம் பண்றோம். அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் நடந்தோ குதிரையிலையோ போய் கௌரிகுண்ட், பார்வதி சரோவர் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தீர்த்தம் எடுத்துட்டு வந்து ஆதிகைலாயத்தை பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் மெய் மறந்து தரிசனம் பண்ணலாம். பண்ணிட்டு அங்க இருக்கிற பாண்டவ பர்வதம், பார்வதி முகுட், பீம் கெட்டி எல்லாம் பார்க்கிறோம். ஆதிகைலாய மலைய மனசார கும்பிட்டுட்டு அங்கிருந்து திரும்பி கஞ்சி கிராமத்துல வந்து ஹோம் ஸ்டேல தங்குறோம். ஆறாவது நாள் காலையில கஞ்சி கிராமத்துல இருந்து புறப்பட்டு ஓம்பர்வதம் தரிசனம் பண்ண ஜீப்ல கிளம்புறோம். பல ஆயிரம் வருஷமா திபெத்ல இருக்கிற கைலாய மலைக்கு மக்கள் கால்நடையா போன அந்த அருமையான ரோட்ல காளி நதியோட கரையில போறது அவ்வளவு ஒரு ஸ்பெஷலா இருக்கும். பிரம்மாண்ட மலை மடிப்புகள், ஐஸ் மலைகள், ஓடைகளை எல்லாம் கடந்து ஓம்பர்வத தரிசன தளத்துக்கு போறோம். அங்க இருந்து 16,000 அடி உயரத்துல பிரணவ மந்திர வடிவமா இருக்கிற ஓம் பர்வத மலைய மனசார கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி தரிசனம் பண்ணலாம். இது ஒரு அற்புதமான தரிசனமா இருக்கும். அப்படியே அங்க இருக்கிற பார்வதி நாபிமலையையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கே கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம். அதையும் முடிச்சிட்டு மிலிட்டரி பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா சீனா பார்டர்ல இருக்கிற லிபுலேக் கணவாய்க்கு ஜீப்ல போகலாம். அங்க 200 மீட்டர் மலை ஏறி நின்னோம்னா பெரிய கைலாயம்னு சொல்லப்படுற மானசரோவர் கைலாய மலையை தரிசனம் பண்ணலாம். இந்த லிபுலேக் பயணம் அப்போதைய அனுமதி கிடைச்சா சாத்தியம். இல்லனா ஓம்பர்வத தரிசனம் பண்ணிட்டு திரும்ப கீழே வந்து தார்ச்சுலாவில தங்கலாம். திரும்பி வரும்போது காளி நதியோட தோற்ற பகுதியா இருக்கிற காலாபாணி காளி கோவில்ல தரிசனம் பண்ணிட்டு வியாசர் குகையும் பார்த்துட்டு வரலாம். ஏழாவது நாள் காலையில புறப்பட்டு சக்தி பீட கோவிலா இருக்கிற கங்கோலிகாட் காளி கோவில்ல தரிசனம் பண்ணலாம். அதை முடிச்சிட்டு 100 அடி பாதாள குகையில இறங்கி பாதாள புவனேஸ்வர் தரிசனம் பண்றோம். எட்டாவது நாள் இமயமலையில இருக்கிற மிகச்சிறந்த சுற்றுலா தலமான அல்மோரா போயிட்டு அங்கே இருக்கிற காசர் தேவி, கதர்மால் சூரியர் கோவில், பாரம்பரியமிக்க ஜாகேஸ்வர் கோவில் எல்லாம் தரிசனம் பண்றோம். ஒன்பதாவது நாள் பீம்தால் வந்து பீமேஸ்வர் கோவில் தரிசனம் பண்றோம். அன்னைக்கு நைட் நைனிதால்ல தங்குறோம். 10வது நாள் நைனிதால் ஏரியில போட்டிங் எல்லாம் போயிட்டு நைனாதேவி சக்தி பீட தரிசனம் பண்றோம். அங்கிருந்து புறப்பட்டு நீம் கரோலி பாபா கோவில் தரிசனம் பண்றோம். 11வது நாள் பஸ்ல ஏறி டெல்லி வந்து சேர்றோம். 12வது நாள் டெல்லியில இருந்து புறப்பட்டு 14வது நாள் சென்னை வந்து சேர்றோம். இந்த பிரம்மாண்டமான புனித யாத்திரை போறதுக்கு விருப்பம் இருந்தா எங்களுக்கு கால் பண்ணுங்க.